ஹரே கிருஷ்ணா. நான்காம் பத்து பெரிய திருமொழி, நான்காம் பத்து ஒன்றாம் திருமொழி போதலர்ந்த நாலு திரு திருவரென்னார் தொகை. நம்ம முதல்ல இந்துவாக பிறந்து உடனடியாக நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்னன்னா, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நெற்றியை பாழாக வைத்திருக்கக்கூடாது. விபூதி அல்லது கோபிச்சந்தனம் அல்லது திருமண், தென்கலை அல்லது வடகலை, ஏதோ ஒன்று நெற்றியை எந்த காரணத்தை கொண்டும் பாழாக வைத்திருக்கக்கூடாது. அதை நாம் கடைபிடிப்போம் முதல் முதல் முறையாக. அந்த ஹிந்து தர்மத்தின் பல விஷயங்களை நாம் கடைபிடிக்காததால நமக்கு நிறைய நமக்கு சர்ச்சைகளும் சோதனைகளும் ஏற்படுகின்றது. அதனால இதை கடைபிடிக்குமாறு நாம் பிரார்த்தனை செய்கின்றோம். போதலர்ந்த பொய்சோலை புறமெங்கும் பொதிந்தையால் தாது நிறவந்தலைக்கும் கடமன்னி தென்க தன்க தன்கரை போல் மாதவன் என்ற உரிமை வயல் நாங்கை வரிவண்டு தேனென வென்று இசைப்பாடும் திருவெண்ணார் தொகையே. யாவரும் மாவா மாவையுமாய் எழில்வேத பொருள் பொருளுங்களுமாய் மூவருமாய் மத் மதலாகிய மூர்த்தியகத்துறையுமிதம் மாவரும் திண்டை மண்ணை வென்றி கொள்ளார் மண்ணு நங்கை தேவரும் சென்றிறைஞ்சி ஒழில் திருத்தேவர் வளர் தொகையே. கொண்டாடும் மண்ணாடும் மற்றுள்ள பல்லுயிரும் தானாய எம்பெருமான் தலைவன் அமர்ந்து உறைவிடம் ஆனா பெருஞ்செல்வத்து அருமரந்தடங்கை என்னும் தேனாந்த மலர்பொழில் தரும் திருவரங்கத் தொகை தொகையே. இந்திரனும் இவையும் முனிவர்களும் எழிலமைந்த சந்தமர்ந்த முகனும் கதிரவனும் சந்திரனும் எந்தை அமர்க்க நின்று அருளு அவன் எமில் நாக்கை சுந்தர் சுந்தர நற்பொழில் குறைசொல் திருக்கோவனார் தொகையே. அண்டமும் இவ்வுலகம் அவனியும் குலைவரையும் உண்டன் உறையுமிடம் ஒலிமணி சங்க சந்தக்கலம் தென்திரையின் வரம் மந்திரம் தமிழ்மணி தென்கரை மேல் தின்திரவார் பயில் நாங்கை திரு திருத்தேவானார் தொகையே. ஞானமெல்லாம் அழுது செய்து ஞானமெல்லாம் அமுது செய்து நன்மறையும் தொடராத பாலகனாய் ஆறிநிலை பள்ளி தொல்லும் பரமனிடம் சாவிவளம் பெருகி வரும் தடபனின் தன் கரைமேல் சேலுகளும் வயல் நாங்கை திருத்தேவனர் தொகையே. ஓடாத வாலரியன் உருவாகிறன் எனை வாடாதவன் தன்னகிறால் பிறந்தனை மா மானதிரம் மாலதிரம் ஏறாறு பெருஞ்செல்வத்து எழில் மறையோர் நாங்கை தன்னும் சேடேறு பொழில் தழுவு திருத்தேவனார் தொகையே. வாராளும் இளங்கொங்கை மைதில மனம் முதமுணர்வான் காராதிர் சிலை இருத்த தனிக்காலை கருதுமிடம் ஏறாரும் பெருஞ்செல்வத்து எழில்மறையோர் தங்கை தன்னுள் சீராரும் மலர்பொழில் திருத்தேவனார் சொல் தொகையே. கும்பமிகு மதனை பாகனோடும் குலைவிழந்து கொம்பனை பறித்தன்ற கூத்தனை ம மறந்துமிடும் மறைந்து மறையுமிடம் வம்புவின் செண்பகன் மனம் தன்னுள் சென்பதிர் மதில் மதில் புடைசோர் திருவண்ணா தொகையே. காரார் திருமேனி கண்ண மறந்துமிடம் சீரார் தொழில் நாங்கை திருத்தேவர் தொகை மேல் கூறார் வேலி கலியன் கூற தமிழ் பத்தும் வல்லார் ஏறாந்த ஏறாந்த தலை உகந்து இமையரோடு இறைப்பாரே.
பெரிய திருமொழி நான்காம் பத்து இரண்டாம் திருமொழி. கம்பமா திருவன் புருடோத்தமன். கம்பமா கடல் கடைந்து இலங்கைக்குள் க கதிர் முடிவை பத்து அம்பினால் அறுத்து அரசன் தம்பிக்கு அளித்தவனோர் உரை கோவில். சம்பனார் நிறை சண்பம் சூதகன் வாழ்சூழ் வம்புலாம் கணம் நோங்கி தாங்கொருவன் வன்புடோத்தம நம்மை நம் தமையே. பல்வளம் திகழ் திகழ் பூங்கடம் பேரி அக்காலின் பனமரங்கள் உள்வழி மாய்த்து அருநடம் செய்த உம்பர்கோணம் குறை கோவில். நல்ல வெந்தழல் மூன்று நால்வேதம் ஐவேள்வியோடு ஆர் ஆரங்கம் எல்லா அந்தணர்க்கிய நாங்கே வன்புருடோத்தமமே. அன்றானவார் கோன் அன்றானவார் கோன் கொனுக்கென்று அமைந்த சொருவெல்லாம் உண்டு கோனிறை மேய்த்து அவை காத்தவன் உகந்தனின் குறையில் கொண்டலர் முழுகுலர் கொழில் கோமையில் நடமடை வண்டுதானிய பாடினாங்கூர் வன்புருடோத்தமனே. பருக்கை யானையின் கொம்பினை பறித்து பருங்கை யானையின் கொம்பினை பறித்து அதன் பாகனை சாடிப்புக்கு ஒருங்க மல்லரை கொன்று கடலில் பின் கஞ்சனையும் தத்தவனருடை கோவில். கரும்பினோடு உயர்சாரிகள் விளைத்தரு கழனியில் மலுவா மணிவாரி மருங்கலாம் பொழிலன் பொழிலொன்றொடுங்கிய நாங்கூர் வன்புடோத்தமனே. சாடு போய் விழுந்தால் நிமிர்ந்து ஈசன் தன் படையோடும் கிளையோடும் ஓட வானை ஆரந்தோல் துணிதல் துணிதனுரை கோவில். ஆடுவன் பொடி கல்விசும் வழியே மறைக்கும் மாடமயில் சூழ் தருநாங்கூர் வன்புடோத்தமனே.
அங்கையால் அடிமூன்று நீற்றே அயன் அறை கொடு தொழுதேத்த கங்கையே கால் நிமிர்ந்தருளி கண்ணன் உணர்ந்து கோவில் கொங்கை கொண்டான் கரம் காட்ட மாபதுகன் மங்கையார் முகம் காட்டி காட்டிடம் நாங்கர் வன்புரோத்தமனே. உலைய ஒன்திரள் பொன் பெயரோன் தனது உரம் பிளந்து உதிரத்தை அறையும் வெந்தின அரி பரிக்கிரிய பரிகீரிய அப்பன் வந்துர வந்துரை கோவில் இளமங்கையர் இணை படிவம் பின்னோடு எழில்கொள் படிந்தோர் வலையினின் வலைனின்றொருளி மல்கி நாங்கர் நாங்கூர் வட வரும் புருதோத்தமனே. வலையார் தடங்களை உமையங்கள் வன்சா மற்ற நீங்க முலையாறு சேர்ந்து ஐ முன்னிருந்த எம்முகில் வண்ணாருடை கோவில் பாலைவன் கமுகு தெந்தில் வன்பழம் விழுவெறிவிட்ட வாலைவான் பெய்சோல் நாங் திருநா திருநாங்கூர் வன்போடோத்தமனே. விந்துவார் கடை வீசரமலை நான் முகனை நன்னெறிலாகும் உந்தி மாமலர் மீமிசை படைத்தவன் உகந்து இனிதுவல்கொள் குந்தி வாழையின் தொழுகணிந்து திறந்து தன் கரு கருகிய தழுவிப்போய் மந்திரமாம் பனி பனைமேல் நான்கு வன்குடத்தவன் மண்ணுலார் புகழ்வீதியார் நாங்கூர் வன்புடோத்தமன் மத்துள் அண்ணல் சேவடி கீழடைந்து உந்தவன் ஆனிலம் அருள்மாறி பன்னுலர் தரமாற்றில் இப்பத்தும் வல்லார் உலகில் எண்ணியால் பேரின் நீரின்ப பேரின்பமுற்று இமையவரோடு கூடுவரே.